வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 ஆகஸ்ட் 9 வெள்ளிக்கிழமை மாலை ஆய்வறிக்கை. இன்றைய அறிக்கையில் கடந்த 24 மணி நேர மிக கனமழை பொழிவு எங்கே, இன்றைக்கு மழைப்பொழிவு தொடங்கி இருக்கக்கூடிய பகுதிகள் எங்கே, இன்றைய மழைப்பொழிவு தீவிரம் எங்கே, வரக்கூடிய நாட்களிலே மிக தீவிரம் எங்கே, காற்று பகுதிக்கும் பெய்ய போகிறது எப்பொழுது, தொடர்ந்து தென்மேற்கு பருவமழை தீவிரம் எப்பொழுது, மழைப்பொழிவு வரக்கூடிய மாதங்கள் எப்படி இருக்கும், இவையெல்லாம் இதில் பார்ப்போம். முதலில் கடந்த 24 மணி நேர மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக விழுப்புரம் மாவட்டம் விழுப்புரம் 18 சென்டிமீட்டர், சேத்தியார் தோப்பு 12 centimetre, Bhuvanagiri 11 centimetre, Chidambaram 8.5 centimetre 8 centimetre, Veppur 8 centimetre, Tindivanam 8 centimetre, Yercaud 8 centimetre, Kattumayilur 7.5 centimetre, Arani 7 centimetre. இதில் 7 சென்டிமீட்டருக்கு மேலே மட்டும், இன்னும் 6 சென்டிமீட்டரில் மிகப்பெரிய பரப்பிலே நிறைய இடங்கள் மழை, 5 சென்டிமீட்டரில் நிறைய இடங்கள். இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த 4, 3, 2, 1 சென்டிமீட்டர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட இடங்கள் மழை. இப்போ இருக்கிற வானிலை அமைப்பை பார்த்தீங்கன்னா வங்கக்கடலோரம் நீடித்துக் கொண்டிருக்கூடிய வளிமண்டல சுழற்சி மன்னார் வளைகுடா, இலங்கை மற்றும் தென் தமிழ்நாட்டின் உள்பகுதிகள், குமரிக்கடல் பகுதி, மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் தரைப்பகுதிகளுக்கு மேலே நிலை பெறப் போகிறது. ஆக தமிழ்நாட்டுக்குள் நுழையக்கூடிய அனைத்து வெப்பமடைந்த காற்றையும் அது உடனடியாக குளிர்விக்கக்கூடிய அமைப்பாக வளிமண்டல சுழற்சி அமைந்திருக்கும். இதற்கு ஏதும் மையம் ஏதும் இல்லை. மையமில்லாத ஒரு வளிமண்டல சுழற்சி, அதாவது தென்மேற்கு பருவக்காற்றை தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுப்பி வரக்கூடிய அந்த காற்றை குளிர்விக்கக்கூடிய அமைப்பாக அமைப்பை ஏற்படுத்த போகிறது. அதாவது தென்மேற்கு பருவக்காற்று இதுவரைக்கும் குஜராத், மகாராஷ்டிரா, கோவா வழியாக வட இந்திய நிலப்பகுதிக்குள் பயணம் செய்து கொண்டிருக்கிறதையும் தன் பக்கம் திருப்பி தன் பக்கம் திருப்பி வடக்கு வட மேற்கு மேற்கு திசை காற்றாக தமிழ்நாட்டில் வெப்பமடைந்து மேலடுக்கில் நீராவியை சுமந்த காற்றாக, வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்த காற்றாக, நீராவி சுமந்த காற்றாக, வெப்ப நீராவி காற்றாக தமிழ்நாட்டில் நுழைய இருக்கிறது. இது தமிழ்நாட்டின் வளிமண்டலத்தில் நீடிக்க போகிற வளிமண்டல சுழற்சி குளிர்வித்து மழைப்பொழிவை பரவலாக்கப் போகிறது. காற்று பகுதிக்கும் மழை. என்ன சார் காற்று பகுதிக்கு மழை? மழை நீங்க என்ன பெய்யலையே? பெய்ய போகிற நாள் 11ஆம் தேதி. 11ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி வரைக்கும் காற்று பகுதிக்கும் மழை உண்டு. கேரளா, கர்நாடகா, ஆந்திர பிரதேசம், தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கர்நாடகா ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள், அனைத்து உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், வங்கக்கடலோர மாவட்டங்கள் எல்லாமே மழை பொழிய போகிறது. இதுல நம்பர் 1 இடத்தை வடகடலோரம் வட உள் மாவட்டங்கள் பெறப்போகிறது. டெல்டாவிற்கும் அடுத்த இடத்தை பிடிக்கும் அளவிற்கு மழை இருக்கிறது. இன்றைய மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது திருவண்ணாமலை மாவட்டத்தில் மழைப்பொழிவு மெல்ல தீவிரமடைந்து கொண்டிருக்கிறது. இந்த மழைப்பொழிவானது படிப்படியாக சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருப்பத்தூர், வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மாவட்டத்தின் பகுதிகளும், அதே போல கிருஷ்ணகிரி, தருமபுரியோட கிழக்கு பகுதி, சேலத்தோட கிழக்கு பகுதி, நாமக்கலோட கிழக்கு பகுதி, பெரம்பலூர், அரியலூர் மற்றும் டெல்டா மாவட்டங்களோட வடக்கு பகுதி, தஞ்சாவூர் வடக்கு, திருவாரூர் வடக்கு, நாகப்பட்டினம் வடக்கு, மயிலாடுதுறை, காரைக்காலுக்கு வடக்கே உள்ள பகுதிகள், நாகப்பட்டினம் தொடங்கி திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு வரைக்கும் இடைப்பட்ட பகுதியில் இன்றைக்கு முதல் சுற்று மழைப்பொழிவு, இன்றைய சுற்றிலும் முதல்ல கனமழை பொழிவை கொடுக்க போகிறது. படிப்படியாக இன்றைக்கு முன்னிரவிலே நள்ளிரவு வரைக்கும். அதனைத் தொடர்ந்து மதுரை பகுதிகளில் உருவாகி கொண்டிருக்கூடிய விருதுநகர் மற்றும் மதுரை, திண்டுக்கல் மாவட்ட இடைப்பட்ட பகுதியில் உருவாகி கொண்டிருக்கூடிய மழை பொழிவு ராமநாதபுரம் மற்றும் சிவகங்கை, புதுக்கோட்டை மாவட்டங்களுக்கு வந்து டெல்டாவின் தெற்கு பகுதிக்கு நள்ளிரவு அதிகாலையில் மழைப்பொழிவை கொடுக்கும். இன்றைய மழைப்பொழிவெல்லாம் அதாவது சாதாரணமாகவே 15 சென்டிமீட்டர் பெய்யும். நம்ம என்ன சொன்னோம்? குறைந்த நேரத்தில் அதிக மழை, தலைப்பே அதான் நேற்றைக்கு. அதே போலதான் குறைந்த நேரத்தில் அதிக மழை, 18 சென்டிமீட்டர் வெப்பசலன மழைப்பொழிவு என்றால் பார்த்துக்கொள்ளணும். 2 மணி நேரத்தில், சுமார் 2-3 மணி நேரத்திலேயே 18 சென்டிமீட்டர் விழுப்புரத்தில் பொழிந்திருக்கிறது. ஆக இப்படிப்பட்ட மழைப்பொழிவு வரக்கூடிய நாட்களில் மேலும் பல மாவட்டங்களில், அனைத்து மாவட்டங்களுக்கும் கொடுக்க போகிறது. அதுல பல மாவட்டங்களில் மிக கனமழை பொழிவு கொடுக்க போகிறது. உங்களுக்கும் மழை உண்டு, உங்களுக்கும் கனமழை பொழிவு உண்டு, காற்று பகுதிக்கும் மழை பொழிவு உண்டு. சார் எங்களுக்கு பெய்யுமா? பெய்யும். 11ஆம் தேதியிலிருந்து 15, 16ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கும் மழை உண்டு. இதுல 11, 12, 13ஆம் தேதி மிக கனமழை பொழிவு காற்று பகுதிக்கும் வங்கக்கடலோரமும் உண்டு. அதாவது கேரளாவின் அரபிக்கடலோரம் தொடங்கி தமிழ்நாட்டின் வங்கக்கடலோரம் வரைக்கும், அதே போல கர்நாடகா, ஆந்திர பிரதேசம் உட்பட மழைப்பொழிவு சிறப்பாக இருக்கிறது.
வரக்கூடிய 16ஆம் தேதி வரைக்கும் இந்த மழை பொழிவு தொடர இருக்கிற நிலையில 17ஆம் தேதியிலிருந்து மேலும் வளிமண்டல சுழற்சி தீவிரமடைந்து வங்கக்கடலிலும் புதிய காற்று சுழற்சி உருவாகி ஆந்திர கரையோரம் அமைந்து அரபிக்கடலிலும் வளிமண்டல சுழற்சி உருவாகி ஒட்டுமொத்த தென்னிந்தியாவிற்கே வரக்கூடிய 18ஆம் தேதி 19ஆம் தேதியிலிருந்து தென்மேற்கு பருவமழையுடன் காற்று சுழற்சியுடன் இணைந்து காற்று சுழற்சியும் இணைந்து கொண்டு நல்ல ஒரு மழைப்பொழிவை தென்னிந்தியாவிற்கே கொடுக்க போகிறது. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள், பவானி சாகர், அதாவது பவானி சாகர், அமராவதி உட்பட காவிரி அணைகள் பகுதிகள், நீர்பிடிப்பு பகுதிகள், மேலும் தென் மாவட்ட நீர்பிடிப்பு பகுதிகள் உள் அணைகளுக்கு கூட நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகுதுங்க வரக்கூடிய இந்த ஆகஸ்ட் மழை. இதை விட செப்டம்பர் அக்டோபர் கூடுதல் மழைங்க. மாலை வந்துவிட்டால் மழை உண்டு. ஏற்கனவே நாம சொன்னதுதான், 15 நாட்களுக்கு இரவு மழை பொழிவு உண்டு. பகலிலே கடுமையான வெயிலும் தெளிவான வானமும் புழுக்கமான சீதோஷ நிலையும் இருக்கும். அப்படியே தலைகீழாக மாறும் மாலை, இரவு மேலும் தலைகீழாக மாறி மழைக்காலம் போல் காட்சியளிக்கும் பல இடங்களிலே. பிறகு பொழுது விடிந்ததும் தெளிவாக தொடங்கும். பிறகு நல்ல பிரைட் ஆயிடும். நல்ல பிள்ளை மார் பகலிலே இருக்கும், இரவிலே அப்படியே மழைக்காலம் போல் மாறிவிடும். இப்படித்தான் வரக்கூடிய பல நாட்கள் வானிலை இருக்கிறது. காற்று பகுதிக்கு 11ஆம் தேதி நாளைய மறுதினத்திலிருந்து மழை பொழிவு என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். நாளைக்கே பொழியலாம். தாராபுரம், திண்டுக்கல், அரவக்குறிச்சி, ஒட்டஞ்சத்திரம், பழனி உள்ளிட்ட பகுதிகளுக்கும், கயத்தாறு உள்ளிட்ட பகுதிகளுக்கும். நான் குறிப்பிட்டு சொல்றது எதுக்குன்னா, இங்கே தான் பிரச்சனைக்குரிய பகுதி. அந்த பிரச்சனைக்குரிய பகுதிக்கே பெய்ய போகிறது என்றால் சாதாரண பிரச்சனை உள்ள பகுதியெல்லாம் நல்ல மழைப்பொழிவு கொடுக்க போகிறது. வடகடலோரம், வட உள் மாவட்டங்கள் நம்பர் 1 இடத்தை பிடிக்கும். கர்நாடகா, ஆந்திர எல்லையோர கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கே சிறப்பான மழைப்பொழிவு வரக்கூடிய நாட்களில் கொடுக்க போகிறது. எல்லா மாவட்டங்களுக்குங்க ஒவ்வொரு நாளும் ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்தை மையமாக வைத்து வெளுத்து வாங்கும் மழை. இன்றைய மழைப்பொழிவு எப்படி திருவண்ணாமலையில் தொடங்கி கடலோரம் வந்து கொண்டிருக்கிறதோ அதே போல ஒவ்வொரு நாளும் ஒரு இடத்துல உருவாகி இனிமேல் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் உருவாகி வங்க கடலோரம் வரும். நீடித்து நின்ற மழைப்பொழிவாக இருக்கும். நேரம் கூடுதல் பொழியும், பரப்பில் கூடுதலாகும். ஒதுக்குதல் குறைந்தாலும் ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்கள்ல அடுத்தடுத்த நாட்கள் பொழியும் என்பதுதான் இந்த ஆய்வறிக்கை. தொடர்ந்து வானிலை மாறுதல் அப்டேட் தெரிந்து பணி செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.